எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலில் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நான்கு முதல் பத்து வரை இருக்கக்கூடிய வார நாட்களுக்கான பதிவு. தமிழிலே விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் அமையும். நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்ற பொது தலைப்பிலே இந்த பதிவை உங்களுக்காக தந்திருக்கின்றேன். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில குரு சுக்கிரன் இணைவு இந்த வேசி யோகத்தை தருவது என்பது புதிய விஷயங்களை நீங்கள் கற்கலாம். அதுவும் மறைந்திருந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சி நிலையில மனதை வைத்திருப்பதற்கு இந்த நிலை உதவும். நிபுண யோகம் என்பது உங்களுடைய ராசிக்கு பாக்கிய நிலையில ஏற்படக்கூடிய காரணத்தினால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு சாத்வீகமான நல்ல ஒரு ஸ்கில், நல்ல ஒரு நிபுணத்துவத்தை பெறக்கூடிய அமைப்பு. இதனால் வெற்றி, தொழில்நுட்பம் ரீதியாகவும் வெற்றி. உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடியது ஒரு வகையிலே சிறப்பை தரும். நீங்கள் சாத்வீகமான சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களிலே முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் தருவதற்கான வாய்ப்பை இது தரும். ஆனால் ராசிநாதன் சில சங்கடம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறார். செவ்வாய் சனி பகவானினுடைய நேரடி பார்வை பிடி, ஏழாம் பார்வை பிடி, வக்கரசனியின் பிடி. சிறிதளவு தவறு செய்தாலும் கூட பெரிய தண்டனை தந்துவிடக்கூடிய நிலை. அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு தனத்தை அள்ளித்தரக்கூடிய இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கான அதிபதி அஷ்டம நிலையிலே மறைந்திருப்பது நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகையினால் பெரிய அளவிலே பணம் சம்பாதிக்கலாம் என்று ஏதேனும் ஒரு தவறான நுட்பத்தை கையாண்டால் சிக்கல். காரணம், இந்த வார துவக்கத்திலேயே சந்திரனானவர் உங்களுடைய ராசியில நீச்சம் பெற்று கெம துரும யோகத்தில் இருக்கிறார். ஆகையினால் சிறு தவறுகள் ஒரு அன்லக்கி விஷயமாக மாறிவிடும். அதனால் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் இருந்தாலும் கூட அதை சரியாக செயல்படுத்த முடியாத நிலை சென்றுவிடும். இப்போது நீங்கள் குரு மற்றும் சுக்கிரனுடைய அற்புதங்களை பயன்படுத்த குரு சுக்கிரனுக்கான வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் ராகுகால வேளையில துர்க்கை அம்மனுக்கான வழிபாடு செய்வது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில. அதோடு கூட இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு. மாலை வேளையிலே பிரதோஷ நேரத்துல மனதளவிலாவது சிவனையும் அம்பாளையும் நினைப்பது என்பது, ஏனென்றால் கலிகாலத்தில நாமத்தை நினைப்பதே வெற்றியை தரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் இவையெல்லாம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. தேவையில்லாத பேச்சை முழுவதுமாக தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் தேவையில்லாத பேச்சு சில நேரங்களிலே, சில நேரங்கள் இல்ல, பல நேரங்களிலே உங்களுக்கு சிக்கலை தருவதாக அதுதான் அமைந்து விடுகிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதி.
இந்த பனிரெண்டு ஏழுக்கான அதிபதி எட்டாம் இடத்துல குருவோடு இணைந்திருப்பது என்பது ஏதோ ஒன்று மனதிலே நீண்ட நெடுநாட்களாக ஒரு சுகம் அல்லது ஒரு விஷயம் அனுபவிக்க நினைக்கிறீர்கள், அது உங்களுக்கு உரிமையான விஷயமாக இருக்கிறது, அது கிடைக்கவில்லை என்ற நிலை மாறி திடீரென்று அது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்கள் வசீகரம் மற்றும் ஆளுமையின் மூலமாக சில புதிய நண்பர்களை உருவாக்குவதிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் இது சாத்தியமான முயற்சியாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் பதினொன்றில் சனியினுடைய பார்வையில் தனகாரகனுடைய அந்த ஆறாம் இடத்து மறைவு, இவையெல்லாம் தனவரவு இருந்தா, கையிலே பணம் வந்தாலும் கூட தனவரவு இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. சுய நல நோக்கங்களோடு, அதாவது செல்பிஷ் இன்டென்ஷன்ஸோடு சில விஷயங்களை நீங்கள் அணுகி செய்ய முயற்சிப்பீர்கள். ஆனால் அந்த அணுகல் நஷ்டத்திலே முடிய வாய்ப்பு இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்களால் ஏற்பட்ட சிக்கல் உங்களுக்கு இப்போது மேலும் மூன்றாம் நபர் தலையிட்டால் மேலும் சிக்கலாக வாய்ப்பு இருக்கிறது. பெண் பிள்ளைகள், தாய் மற்றும் பெண்ணாக இருக்கிறீர்கள் என்றால் தாய் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு இடையே சிக்கல் மூலக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதனை தவிர்த்து செயல்பட வேண்டும். மனஸ்தாபங்கள் இல்லாமல் குடும்ப உறவுகளுக்குள் இருக்க வேண்டும். நாளில் குரு ஆகையினால் இது பந்துக்களோடு, அதாவது உறவினர்களோடு ஒரு நெருக்கத்திற்கு பதிலாக ஏதோ நாம் தான் உயர்ந்தோர் என்ற அந்த மன சிந்தனையில நம்ம யாரும் ஏதும் செய்ய முடியாது என்ற ஒரு போலி மனப்பான்மையில நட்பு உறவுகளை எல்லாம் கெடுத்து சுயநலமாக மாற்றிவிடும். ஆனால் குரு பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ராகு நான்காம் இடத்துல இருந்தாலும் சுகங்களை அதிகமாக பெற வேண்டும் என்ற நிலையில நீங்கள் கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று இருந்தால் இந்த வாரம் வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தரும். நீங்கள் ஒருவேளை ஏதேனும் ஒரு வேலையில இருக்கிறீர்கள், அந்த வேலையில ஆழ்ந்து இருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையோடு உங்களுடைய உடல் நலத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்திற்கு நேரம் தர வேண்டும். உடற்பயிற்சி, யோகா, தியானத்தில் ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் பொதுவிலே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் உடல் நலத்தில சில சங்கடங்களை, சில சோதனைகளை தரலாம். வேலை பளு இருந்தாலும் கூட, அதுவும் வாரத்தின் மைய பகுதியில வியாழன் வெள்ளி, புதன் வியாழன் வெள்ளியில இந்த வேலை பளு அதிகரிக்கும். இதை நீங்கள் உணர்வீர்கள். இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் அது உங்களை எந்த நிலையிலும் தாக்காத, பாதிக்காத அளவிற்கு யோகா தியானம் செய்வது வெற்றியை தரும். குரு சுக்கிரன் இணைவு, இந்த குரு பகவான் விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் முழுக்க எட்டாம் வீட்டிலேயே அமர்ந்து சுக்கிரனோடு இணைந்திருப்பார். ஆகையினால் பொருளாதார அடிப்படையில சற்று சிறப்பாக இருந்தாலும் கூட சில கிரகங்கள் மற்றும் உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையிலே பார்த்தால் சாதகமாக கூட அமையலாம். ஆனால் அப்படி கைப்பணம் ஏதேனும் வந்தால் யாருக்கேனும் கடன் கொடுத்து சிக்கிவிடாதீர்கள். சொத்து அல்லது நிலம் தொடர்பான சட்ட விஷயங்கள் இருந்தால் அதை சாத்வீகமான முயற்சிகளின் மூலமாக பேசி தீர்ப்பது அல்லது சாத்வீகமான முயற்சிகளின் மூலமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதனால் மன நிம்மதியும் தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஐந்தில் சனி பகவான், இதன் காரணமாக பூர்வ புண்ணிய நிலைகளிலே கவனம். பூர்வீக சொத்துக்களிலே ஏதேனும் தேவையில்லாத சிக்கலிலே நீங்களாகவே சென்று சிக்கக்கூடாது. உங்கள் வீட்டிலே குழந்தைகள் இருக்கிறார்கள், ஏற்கனவே சொன்னேன். பெண் பிள்ளைகள் இருந்தால் தேவையில்லாமல் முரண்பாடு, திட்டுவது, அடிப்பது, தவறான வார்த்தைகளை பேசுவதெல்லாம் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில உங்களுடைய திட்டங்களை நீங்கள் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பது இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். கொடுத்த வேலைகளை சரியான நேரத்துல முடிப்பது என்பது மிக முக்கியம். இல்லை என்றால் ஏற்கனவே ஒரு வேலையை தந்தேன், அதை நீ முடிக்கவில்லை என்று உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை ஏதேனும் ஒரு வகையில உங்கள் மீது வருத்தப்பட்டிருக்கலாம். அந்த வருத்தம் இந்த வாரமும் தொடரும். அப்படி தொடரும் பட்சத்துல உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட், அந்த திட்டமானது வேறு ஒரு நபருக்கு மாற்றப்பட்டு உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து ஒரு விடுபாடு கிடைக்கும். ஆனாலும் கூட நீங்கள் வேலை செய்யவில்லை என்ற அந்த பழி வரும். அதனால் இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சில தடை தாமதங்கள் இருக்கும். ஆனால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். விருச்சிகராசி என்பவர்கள் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் தனகாரகன் குருவினுடைய அற்புத பார்வை பலம் என்பது இரண்டு பன்னிரண்டு நான்கு ஆகிய இடங்களிலே இருப்பதனால் நீங்கள் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது இருக்கும். உடல் நலத்தை சீராக பார்த்து கொண்டீர்கள் என்றால் உடல் நலத்திலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி என்பது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் தோன்றலாம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாகாமல் இருப்பதற்கு இந்த வாரம் குருவினுடைய பார்வை பலம் உங்களுக்கு உதவி செய்யும். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு புதனினுடைய அந்த நிலை, புதன் வக்கரம் மற்றும் அசங்கதம் சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய நிலை ஆகினாலே உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே புதிய விஷயங்கள், புதிய நுட்பங்களின் மூலமாக வெற்றி பெற்று லாபம் பெறுவதற்கான வழி சிவ வழிபாடு, செவ்வாய்க்கான வழிபாடு, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீப வழிபாடு வழிபாடு செய்வதெல்லாம் ஏற்றத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்று பதினொன்று நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் ஒன்பது பன்னிரண்டு ஏஎம் வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பன்னிரெண்டு பி எம் வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே பதினொன்று இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு எட்டு பி எம் வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை அன்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது ஐந்து விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த ஐந்து பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது.
இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை என்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் இரண்டு ஒன்று பி எம் வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னிரெண்டு பி எம் வரை சதுர்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை, பிறகு திருவோணம். இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பதினாறு பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்கள் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நான்கு பி எம் வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் இரண்டு இருபத்தி மூன்று பி எம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பன்னிரெண்டு பத்து பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை.
அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு சதயம். மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஸ்ரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லத்தில இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.